குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. ஸ்ரீ அதுல்யநாதேஸ்வர சுவாமினே நமஹ.
அதுல்யநாத பெருமானுக்கு அரோகரா அரோகரா.
நம பார்வதே பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹராய நம ஓம், ஹராய நம ஓம். ஹராய நம ஓம், ஹராய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். ஹர நம பார்வதி பதஜே. அருள்மிகு சௌந்தர்ய கனகாம்பிகா சமேத அதுல்ய சுவாமி திருக்கோயில் நடைபெற்று வரும் ஜீரணோத்தாரண ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக மகா சாந்தி பெருவிழாவை முன்னிட்டு இப்பொழுது உமையொரு பாகன் வெளிநாட்டு நாயகன் நமது திரு அரையன் அருள்நாயகன் நமது மூலாலயத்திலிருந்து யாகசாலைக்கு எழுந்தருளி இப்பொழுது பூர்வத்வார, தட்சிணத்வார, பশ্চিமத்வார, உத்தரத்வார தேவதா பரிவார கலசங்கள் பூஜைகள் நடைபெற்று இப்பொழுது பிரதான கும்பமாக உமையொரு பாகனாக விடையேறும் ஈசனாக விளங்கக்கூடிய அதுல்யநாதீஸ்வரர் பெருமான் பஞ்சாசனம் என்று சொல்லக்கூடிய கூர்மாசனம், சிம்மாசனம், நாகாசனம், யோகாசனம் என்ற நிலையில் பத்மாசனத்தில் யோகாசனத்தில் இறைவன் எழுந்தருளி உமையொரு ஸ்ரீ சக்கரவே ஸ்ரீ சக்கர வேதியில் அர்த்தமேரு மகாமேரு என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ சக்கர வேதியில் சௌந்தரிய கனகாம்பிகை எழுந்தருளி முதல் கால யாக வேள்வியானது இப்பொழுது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தகோடிகளும் ஆங்காங்கு அமர்ந்து இந்த முதல் கால யாக வேள்வியை மிக சிற சிறப்புமாக நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாரும் அப்படியே உட்காருங்க. ஒரு ஒரு அரை மணி நேரம் பூஜை, ஒரு ஒரு மணி நேரம் தீபாராதனை ஆகும். குறைஞ்ச ஒரு மணி நேரம் ஆகிடும். எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க. நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவ அதுல்யநாதேஸ்வர பெருமானுக்கே அரோகரா. ஓம் தோர்வாத்யம் தோரசி தோர்வதோர்வந்தம் தோர்வதயோஸ்மான் தோர்வதிதம் தோர்வயம் வயம் தோர்வாமஹ. சௌந்தர்யகனகாம்பிகா சமேத அதுல்யநாதேஸ்வர பரமேஸ்வராய நமः. தூபம் தீப்யஸ்வஜாதவேதோ பக்ஷ அது நீர்மோர் பானம் இருக்கு பாருங்களா, நீர்மோர் பானம் எடுத்து கூட. தீப்யஸ்வஜாதவேதோ பக்ஷம் நிரதிம் மம அசோகச்சமஜமா நீர்மோர் பானம் எடுத்து கொடுங்க. அசோகச்சமஜமாவஹ ஜீவனம் ஜதிசோ திச. நமஸ்தே ஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திகம்பராய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. சௌந்தர்யகனகாம்பிகா சமேத அதுல்யநாதேஸ்வர பரமேஸ்வராய நமோ நமः. திவ்யமங்களகர்பூரஜோதிः.
சகலவாத்தியம். ஓம் கௌரி வாஞ்சசலிலாமிதம் பத்யேகபதி த்விபதி சா சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பபூவுஷி சஹஸ்ராட்சர பரமே व्योमन्. सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि नमोऽस्तु ते. शरणागतदीनार्तपरित्राणपरायणे सर्वस्यास्तिहरे देवी नारायणि नमोऽस्तु ते. सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयेभ्यः पाहि नो देवि दुर्गे देवि नमोऽस्तु ते. சௌந்தர்ய கனகாம்பிகா பரமேஸ்வர்யே நம. அதுல்யநாதேஸ்வர பரமேஸ்வராய நமோ நம. திவ்யமங்களகற்பூர ஜோதிஹ. பண்ணியிருந்தார். பெரிய ஸ்தலம் இங்க வருவ இந்த ஸ்தலத்துக்கு வருவதற்கே தனிச்சிறப்பு. பெரும் பெரும் தல பெயர் இருந்தால்தான் அந்த ஸ்தலத்துக்குள்ள வர முடியும்னு தல பெருமை நமக்கு விளக்கி கூறுது. நமக்கே அந்த தலத்தினுடைய மகத்துவம்லாம் நமக்கு புரியும், எப்படி இருந்தது, எப்படி இருக்கு, அப்ப அந்த ஸ்தலத்தினுடைய மகத்துவம் என்ன, இது நம்ம ரொம்ப விளக்கமா சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம பகுதியை சார்ந்த என்றதான எல்லா விஷயமும் நமக்கு தெரியும். அப்ப சுவாமியினுடைய சுவாமிக்கு என்ன அதுல்யம் என்று பெயர். துல்லியம்னா என்ன? சமானம், ஈடு இணை என்று பொருள். அதுல்யம்னா என்ன அர்த்தம்? ஈடு ஈடு இணையே இல்லைன்றதுனால அதுல்ய நாதஹா என்று அவருக்கு பேர் வச்சிருக்கார். எம்பெருமானே அப்படி பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார் இல்லையா? சௌந்தர்ய கனகாம்பிகா சுவாமி அதுல்யநாதர். இப்படியாக ஈடு இணையே இல்லாத பெரும் தெய்வமாக இவருக்கு இணை இவர் ககனம் ககனாகாரம் சாகர சாகரோபமஹா என்று சொல்கிறது. இது போன்ற அதுல்யமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரர் அவருடைய ஆலய கும்பாபிஷேகம் நம்ம எல்லாரும் குழுமி இருக்கோம். ஒரு மணி நேரம் பூஜைகள், பூர்ணாவதிக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். எல்லாரும் அமைதி காத்து பூஜைகளை கண்டு கழித்து நல்ல வித்வான்கள், நல்ல ஓதுவாமூர்த்திகள் எல்லாரும் அவரவருடைய பணியை சிறப்பாக செய்து வருகிறார்கள், சேவையை சிறப்பாக செய்து வருகிறார்கள். தொடர்ந்து வேதிகார்ச்சனை எல்லாம் நடைபெற்று இருக்கிறது. எல்லாரும் அமைதி காத்து ஒரு மணி நேரம் அந்த பூஜையை நடக்கும். எல்லாரும் அமர்ந்து அமைதி காத்து இறையருள் பெறணும்னு கேட்டுக்கிறோம். நம்ம பெரிய அருணா பீதகுஜாம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்துடைய பிரதான அர்ச்சகராக இருக்கக்கூடிய பட்டம் ஹெச் சிவஸ்ரீ ஹாலாசிநாத சிவாச்சாரிய சுவாமிகள் அவர்கள் வந்து வந்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து வருக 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 என அன்போடு வரவேற்று அவருடைய திருக்கரங்களாலே மலர் கண்மலர் சாற்றி கலசத்தில் கராகர்ஷணங்களை எல்லாம் செய்து அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரே அண்ணாமலையாருடைய சொரூபமாக இருந்து நமக்கு ஆசீர்வாதம் செய்து வருகிறார்கள். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று இருக்கக்கூடிய பூஜைகளை துவங்குகிறோம். துவங்கலாம்.
குமரேசன் சுவாமி உபசாதகம். குமரேசன் எங்கப்பா? கடலூர், கடலூர் குமரேசன் சுவாமி உபசாதகம் எங்க வாப்பா?
ஓம் ஹாம் காலாய நமஹ. ஓம் ஹாம் கலாஜி நமஹ. மத்தியே ஓம் கேசவாய நமஹ. ஈரதே ஓம் அரசுதராய நமஹ. ஈசானே ஓம் பூர்வச்சதராய நமஹ. மத்தியே ஓம் ஹாம் யோகாசனாய நமஹ. யோகாசனம் சம்போத்ய உதபரிபத்மாசனே ஏவம் யோகாசனம் புரோக்தம் தத் பத்மாசனம் பவேத். மாணிக்கசம் கந்தம் நாளம் நீலகவஸ்துதம் பூவரங்க சவாலாசம்
ரித்துஜாலாம் அவ ஸ்தானத்துக்கு வரணும்னு கேட்டுக்கிறோம். சுவாமி அம்பாள் பரிவாரம் எல்லா ரித்துஜாலும் அவளுடைய ஸ்தானத்தில் அமர்ந்து கொள்ளலாம்.
ஓம் கந்தாய நமஹ. ஓம் பீஜாய நமஹ. ஓம் ஹாம் அங்குராய நமஹ. ஓம் ஹாம் நாளாய நமஹ. ஓம் ஹாம் கட்டகேभ्यो நமஹ. ஓம் ஹாம் தலேभ्यो நமஹ. ஓம் ஹாம் உபதலேभ्यो நமஹ. ஓம் ஹாம் கன்னிகாதி நமஹ. ஓம் ஹாம் பீஜேभ्यो நமஹ. ஓம் ஹாம் பத்மாசனாய நமஹ. தலமூலேஷு
மிருகதீஷ் வீரட்டேஸ்வர சிவம் இந்த
சூரியமண்டலாய நமஹ. ஓம் ஹாம் சூரியமண்டலாதிபதரே ஓம் பிரம்மணே நமஹ. கேசராகிரவர்த்தே ஓம் ஹாம் சூரிய சந்திரமண்டலாய நமஹ. சந்திரமண்டலாதிபதரே ஓம் ஹாம் விஷ்ணவே நமஹ. கன்னிகாகிரவர்த்தே ஹாம் மன்னிமண்டலாய நமஹ. மன்னிமண்டலாதிபதரே ஓம் ஹாம் ருத்ராய நமஹ. கன்னிகா மத்தியே மாம் சக்திமண்டலாய நமஹ. சக்திமண்டலாதிபதரே ஓம் ஹாம் ருத்ராய நமஹ. ஓம் ஹாம் குட்டிலாசக்தரே நமஹ. ததுபரி ஓம் ஹாம் அதுல்யநாதேஸ்வர பரிசுராசனாய நமஹ. ஓம் ஹாம் ஹம் ஹாம் அதுல்யநாதேஸ்வர பரிசுரமூர்த்தனே நமோ நமஹ. ஞாசம் விதாய ஓம் ஹோம் ஈசானமூர்த்தாய நமஹ. மூர்த்தனே ஓம் ஹ்ரீம் சுக்ரபுத்ராய நமஹ. உக்ரே.